உலகத்திலேயே பேட்டரியில ஓடக்கூடிய சைக்கிளை மிதிச்சு ஓட்டின ஒரே ஆடு நம்ம அப்பா தான் நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை வாடகை தரவில்லை ராமசாமி என்ன ராம்சாமி எப்படி இருக்கு ஆலய காணும் அப்படின்னு சொல்ல அப்பா அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு அப்பா இல்ல ரொம்ப தப்பா இப்ப லண்டன்ல போய் பெரியார் சிலை பெரியாருடைய ஸ்டாச்சு பெரியாருடைய போட்டோ திறக்கிறாங்களா உள்ளூர்ல ஓணம் பிடிக்க முடியாத உலக நாட்டுல போயிட்டு டைனோசர் பிடிச்சானா அந்த கதையா இருக்கு உங்க கதை அந்த ஹாலுடைய வாடகை முப்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா ஜிபி முத்து தர சிலையை கூட திறக்கலாம் இந்த கூமாப்பட்டி ஏங்க கூமாப்பட்டி வாங்க அப்படின்ற அந்த தம்பி தங்கமாண்டிக்கு போட்டா கூட திறக்கலாம் முப்பதாயிரம் ரூபாய் வாடகை ஒரு ஒரு மாணவர் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் நூறு பேருக்கு கொண்டு போனோம்னா எட்டு லட்சம் ரூபாய் மொத்தமா எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கட்டணம்னா உள்ளூர்ல நம்ம கல்யாணம் மண்டல வாடகை பிடிக்கிற மாதிரி ஆக்ஸ்போர்ட்ல அந்த அறைய வாடகை கொடுக்கலாம் அங்க போய் லண்டன் சென்ற பெரியார் உலகம் முழுமைக்கும் சென்ற பெரியார் என்ன இவ்வளவு இவ்வளவு கேவலமா ஒரு ஒரு விளம்பரம் தேவையா